வணக்கம் நண்பர்களே, karthisoundernovels YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு பாங்கி, அத்தியாயம் 9. அம்மா கொஞ்சம் எப்படிதான், தப்பா எடுத்துக்காதீங்க பாரி என்று புன்னகைக்க முயன்றாள். That's okay. நம்ம திட்டினாலும் எரிஞ்சு விழுந்தாலும் அமைதியா ஏத்துக்கிறதும் எதுவும் சொல்லாம நம்மளை புரிஞ்சுக்கிறது கூட அம்மா மட்டும்தான். அதனால அவங்க பேசுறதை நம்மளும் அப்பப்ப கேட்டுக்கலாம், தப்பு இல்லை என்று புன்னகைத்தான். பாரியின் பேச்சில் இருந்த உண்மை அவளை சுட அவனை நிமிர்ந்து பார்த்தாள். அவனும் இயல்பாக கையில் இருந்த புத்தகத்தை படித்துக் கொண்டிருந்தான். நீங்களும் உங்க அம்மா கிட்ட நிறைய கேட்பீங்களோ என்றாள் வித்யா. மியூச்சுவல், ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வாங்கி கட்டிப்போம் என்று சிரித்தான். அவன் சொன்ன விதத்தில் சிரித்தவள், அம்மாவுக்கு நான் தனியா இருக்கிறது பிடிக்கல, அதனால எப்பவும் என் மனசை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. இப்ப நீங்க வந்திருக்கீங்களா, என்னோட ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்களா, அதனால உங்க முன்னாடி சொன்னா நீங்க எனக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க தானே, அதுக்கான வேலை தான் இது என்று வித்யா சொல்ல, ஆமாமா அப்படியே நான் சொன்னதெல்லாம் நீ கேட்டுடுவ, பேசாம இந்த சூப்பை குடி. இந்தாங்க தம்பி, சூடா கொஞ்சம் சூப் குடிங்க, சாப்பிட்றதுக்கு இன்னும் நேரம் இருக்குல்ல என்று அவர் தன்னை இருவருக்கும் இரண்டு கண்ணாடி கிண்ணங்களில் ஆட்டுக்கறி சூப் கொடுக்க, எப்போதானே ஆண்டி ஜூஸ் குடிச்சோம் என்று நிமிர்ந்தான் பாரி. அது 10 மணிக்கு தம்பி, இப்ப மணி 11 ஆச்சுல, குடிங்க, வாலிப பிள்ளைங்க இதெல்லாம் யோசிக்கலாமா என்று கொடுத்து விட்டு அவர் அடுத்த வேலையை பார்க்க கிளம்பி விட்டார். குடிங்க பாரி, அம்மா சமையல் சூப்பரா இருக்கும் என்று வித்யாவும் சொல்ல, எப்படி நேர நேரத்துக்கு ஏதாச்சும் கொடுத்தே இருந்தா நல்லாதான் இருக்கும் இல்ல என்று பாரி சிரித்தான். உங்களுக்கு அப்படி தோணுதா? எனக்கு வேற மாதிரி தோணும். எதுவுமே செய்ய வேண்டாமான்னு அப்படிதான் சொல்லுவேன். 4 நாள் நாக்கு ருசி கண்டுட்டா அப்புறம் அம்மா ஊருக்கு போனதை மிஸ் பண்ணுவேன் என்ற தோளை குலுக்க, அப்போ அம்மா உங்க கூட இருக்க மாட்டாங்களா? அம்மாவும் நீங்களும் இருக்கீங்களா நினைச்சேன் என்று கேட்டான் பாரி. அம்மா எனக்காக இங்கதான் இருப்பாங்க. ஆனா இப்போ அண்ணி நிறமாசமா இருக்கிறாங்க, அதனால ஊருக்கு போய் அண்ணா வீட்டுல இருக்கிறாங்க என்றாள். ஓ, உங்களுக்கு அண்ணா இருக்காங்களா? அப்ப கூடிய சீக்கிரம் அத்தா ஆக போறீங்க, வாழ்த்துக்கள் என்று புன்னகைத்தான். என்னோட ஃபேமிலி பத்தி இதுக்கு முன்ன உங்களுக்கு சொன்னதே இல்லையே, அப்புறம் எப்படி உங்களுக்கு எங்க வீட்டு நிலவரம் தெரியும்? அப்பா நான் காலேஜ் படிக்கும்போது இறந்துட்டாங்க. அப்புறம் எனக்கு ஒரு அண்ணா இருக்கிறான், ஊர்லயே பிசினஸ் பண்றான். அண்ணியும் சொந்தம் தான். அண்ணனும் அண்ணியும் ஊர்ல எங்க சொந்த வீட்லயே இருக்காங்க. நாங்க இங்க வேலைக்காக இருக்கிறேன். அம்மா கொஞ்ச நாள் இங்கேயும் கொஞ்ச நாள் அங்கேயும் இருப்பாங்க என்று சுருக்கமாக சொல்லி முடித்தாள். எனக்கு ஒரு தம்பி, அவன் ஊர்லயே ஒரு காலேஜ் லெக்சரரா இருக்கான். அவன் மனைவி கூட லெக்சரர் தான். ஒரு பையன் அவனுக்கு. அப்பா அம்மா தம்பி ஃபேமிலி எல்லாம் ஊர்ல இருக்கிறாங்க என்று பாரியும் தனது குடும்பம் பற்றி சொல்ல, நான் சொன்னதால நீங்களும் சொல்ல வேண்டிய கட்டாயமா பாரி, நான் கேட்கவே இல்லையே என்று புன்னகைத்தாள். எனக்கும் சொல்லணும்னு தோணுனால சொன்னேன், இல்லைன்னா நீங்க கேட்டாலும் சொல்லியிருக்க மாட்டேன் என்று சிரித்தான். இருவரும் பேசிக் கொண்டிருக்க பரிமளா உணவிற்கு அழைத்து விட்டார். மணி 12:30 தான் ஆகி இருக்க மூவரும் உணவிற்கு அமர்ந்து விட்டார்கள். சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போதே வித்யா தன் அன்னையின் புறம் திரும்பி, மா, நான் முத முதல்ல பாரியை பார்க்கும்போது என்னை ஸ்டாக் பண்றாரோன்னு நினைச்சு அவர்கிட்ட கேட்க வேற செஞ்சேன் என்று சிரிக்க, உன் கண்ணில் ஏதோ பிரச்சனை பாப்பா, நல்லவங்க எல்லாம் கெட்டவங்களா தெரியுறாங்க, கெட்டவங்க எல்லாம் நல்லவங்களா தெரியுறாங்க என்று அவரும் சிரிக்க, அந்த சூழ்நிலையில அப்படிதான் ஆண்டி தோணும். சம்மந்தமே இல்லாம ஒரு பையன் நெருங்குனா இயல்பா பொண்ணுங்களுக்கு அப்படிதான் பிரிச்சு பேச தோணும். ஒரு சிலர் முறைச்சிட்டே தெரிவாங்க. ஆனா நானே ஆச்சரியப்படுற விஷயம், வித்யா என்கிட்ட அதுக்கப்புறம் சகஜமா பேசி ஃப்ரெண்டானதுதான் என்றான் பாரி. தப்பு பண்ணா வருத்தப்படலாம், ஒதுங்கி போலாம், இல்லைன்னா ஏன் விலகணும்? நான் அப்படி கேட்டதையும் மீறி நீங்க எனக்காக அடுத்த நாள் கேப் வெயிட் பண்ண சொன்னீங்க இல்லையா என்று வித்யா சொல்ல, நான் சொன்னேன்னு உங்களுக்கு தெரிஞ்சுதா என்று வியந்தவன், அப்போ அதுக்குதான் thanks சொன்னீங்களா என்று சிரித்தான். நல்ல வேளை பேசிட்டேன், இல்லைன்னா ஒரு நல்ல ஃப்ரெண்டை மிஸ் பண்ணிருப்பேன். அதை விட முக்கியமா நீங்க வச்சிருக்க புக் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே மிஸ் பண்ணிருப்பேன் என்று பாரியோடு சிரித்தபடி உணவினில் கவனம் செலுத்த பரிமளாவோ இவர்கள் இருவருக்குள்ளும் இருக்கும் இயல்பான புரிதலையும் ஒத்துப்போகும் ரசனைகளையும் கவனித்து புன்னகை கொண்டிருந்தார். அழகான நட்பு என்று புரிந்தாலும் அதற்கு மேல முன்னேறினால் நன்றாக இருக்குமோ என்று மனது அலைப்பாய்ந்தது. மதிய உணவு முடித்ததும் பாரி கிளம்ப, இருங்கள தம்பி, கொஞ்ச நேரத்துல சூடா டீ குடிச்சிட்டு சாயங்காலமா போகலாம்ல என்று கேட்டார் பரிமளா. முதல் சந்திப்பிலேயே அவருக்கு பாரியை அத்தனை பிடித்திருந்தது என்பதால் அவனை அனுப்ப மனம் வரவில்லை. மா, அவர் பாவம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும். நான் வேணா நைட் டின்னர் கொண்டு வரேன். பாரி, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க என்றாள் வித்யா. ஐயோ வித்யா, போதும் போதும், ஆன்ட்டி நல்லா சமைக்கிறாங்க தான், அதுக்காக சமையலே எந்நேரமும் செய்யணும்னு அவசியம் இல்லை. அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும். ஆன்ட்டிக்கு போர் அடிச்சா எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க, கண்டிப்பா சாப்பாடு கட்டி எடுத்துட்டு வரக்கூடாது, ஆன்ட்டி பாவம் என்றான் மனதார. சரிங்க சார், உங்க ஆன்ட்டிய வேலை ஏவல என்று புன்னகைத்து அவனை வழி அனுப்பி வைத்தாள். பாரி சென்றதும், நல்ல பையன்டா பாப்பா, இப்படி பசங்கெல்லாம் உன் கண்ணுல முன்னமே பட்டிருக்கலாம் என்று பரிமளா சொல்ல, மா, சாப்பிட்ட சோறு சரிக்கலனா கொஞ்சம் இஞ்சி டீ போட்டு குடி, இல்லைன்னா கொழுப்பு கரையாம இப்படி தேவையில்லாத கற்பனைகள் எல்லாம் நிறைய வரும் என்று தன் அன்னையிடம் காய்ந்தவள் அமைதியாக சென்று தனது படுக்கையில் விழுந்தாள். அன்னையிடம் கடிந்து கொண்டாலும் அடுத்த நொடியே அதனை மறந்தவள் இந்த நாள் இனிய நாளாக அமைந்ததே என்று எண்ணி காலையிலிருந்து பாரி வந்தது, பேசியது, பின் தன் வீட்டிற்கு திரும்பும் வரை நடந்த காரியங்கள் என்று எல்லாவற்றையும் மனதிற்குள் ஓட்டி பார்த்தாள். வெகு நாட்களுக்கு பிறகு இயல்பாக எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் மனதிற்கு பிடித்ததை செய்து மனதிற்கு பிடித்ததை பேசி மனதார சிரித்து மகிழ்ந்த நாள் என்று அவள் மனது ஒரு பேர் அமைதிக்குள் சென்றது. அப்படியே உண்ட களைப்பும் சேர்ந்து கொள்ள படுக்கையில் கண்ணயர்ந்து விட்டாள். ஏதோ கேட்டபடி வந்த பரிமளா படுக்கையில் தூங்கிவிட்டிருந்த மகளை பார்த்து புன்னகைத்தவர், இப்படியெல்லாம் நிம்மதியான தூக்கம் வாழ்க்கை முழுவதும் கிடைக்கும்னு தானே நான் சொல்றேன். இவளுக்கு புரியுதா இல்லையானே தெரியலையே கடவுளே. இவ மனசை மாத்தி இவளுக்கு ஒரு நல்லது நடந்தா நான் நிம்மதியா கண்ணை மூடுவேன்.
என்று மனதார வேண்டியவர் அவளுக்கு தலையணையை நன்றாக வைத்துவிட்டு அரைக்கதவை லேசாக சாற்றி வைத்துவிட்டு சென்று விட்டார். மாலை 4:30 மணி போல தூக்கம் கலைந்து எழுந்தவள், எப்படி இவ்வளவு நேரம் தூங்கி போனோம் என்ற சிந்தனையுடன் வெளியே வர அவளது அன்னை வரவேற்பறையில் அமர்ந்து பூ கட்டி கொண்டிருந்தார். எப்படி தூங்குனேன்னு தெரியலம்மா என்ற அன்னையின் மடியில் சலுகையாக வந்து படுத்துக்கொள்ள, அதுக்கு பேர் தூக்கம் இல்ல, நிம்மதியா இளைப்பாறுறதுன்னு அர்த்தம். மனசுல நிம்மதி இருந்தா தன்னை போல அதெல்லாம் வரும். இல்லைன்னா தவம் கிடந்தாலும் தூக்கம் வராது. எந்திரிச்சு முகம் கழுவிட்டு தலையை சீவி இந்த பூவை வச்சுக்கோ என்றார் கட்டி முடித்த பூவை அழகாய் சுருட்டி வைத்தபடி. பூவா? அதெல்லாம் வேணாமா என்றாள். ஆபீஸ்க்கு தான் வைக்கிறது இல்ல, இன்னைக்கு வீட்டுல தானே இருக்கிற, பொழுதடைஞ்சு விளக்கு வைக்கிற நேரம் தலையை சீவி ஒரு பூ வச்சா என்ன என்று அரட்ட, இந்த மேக்கப் எல்லாம் பண்ணி இப்ப எங்க போக போறேன்னு என் உயிரை வாங்குறீங்க என்றாள் எரிச்சலாக. எங்கேயும் போகணும், யாரையும் பார்க்கணும்னு காரணம் தேடாம உன்னை நீயே அழகா உயர்வா பார்க்க ஆசைப்படு. அப்பதான் வாழ்க்கை உருப்படும். அடுத்தவங்க பாக்குறதுக்கு இல்ல, உன்னை நீயே பார்த்து ரசிச்சு உன்னோட சுயமரியாதை உயர்த்திக்கிறதுன்னு இதெல்லாம் உதவும். வியாக்கியானம் பேசாம சொன்னது செய்டி என்று அவளை எழுப்பி விட்டார். அன்னையின் பேச்சிற்கு கீழ்ப்படிந்தாள் என்றும் சொல்லலாம், கீழ்ப்படியும் மனநிலையில் இன்று இருக்கிறாள் என்றும் சொல்லலாம். தனது அன்னை கட்டி வைத்திருந்த பூவை வைத்துக்கொண்டு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு அமர்ந்தவளிடம் வந்த அவள் அன்னை, அந்த தம்பிக்கு இதை கொடுத்துட்டு வரியா என்ற மாலை நேரம் சாப்பிடுவதற்கு செய்த வடையை காண்பிக்க, உனக்கு ஒரு வேலையே இல்லையாமா என்றாள் விட்டேற்றியாக. வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்காம கொஞ்சம் காத்தாட நடக்கிறதுக்கு உனக்கு என்னடி என்றார் சிடுசிடுக்க. நீ என்ன பிளான் பண்றன்னு எனக்கு தெரியுது, பேசாம போ என்றாள் பதிலுக்கு. நீ எல்லாம் ஏமாறுறாளா என்று அவர் கேட்ட மாத்திரத்தில், குத்தி காட்டுறியாமா என்று கண் கலங்கி விட்டாள். பைத்தியம், என்னடி பேசுற? கொஞ்ச நேரம் காத்தாட நடந்தா நல்லா இருக்கும்னு விளையாட்டுக்கு தான் சொன்னேன், ஏன்டி இப்படி பேசுற? விடு, நான் எதுவும் சொல்லல, நீ எங்கேயும் போக வேண்டாம் என்று அவர் சென்றுவிட மூச்சை இழுத்துவிட்டு தன்னை சமன் செய்தவள், விடுமா, நான் அவருக்கு போன் பண்ணி பாக்குறேன், வீட்டுல தான் இருக்கிறாரா இல்ல வெளியே எங்கே போயிருக்காரான்னு தெரியலையே, போன் பண்ணிட்டு போகலாம், நீயும் கூட வா என்றாள். பரிமளாவிற்கே ஆச்சரியம்தான் வித்யாவின் இந்த பேச்சில். அத்தியாயம் 10. தன் அன்னையிடம் பேசிவிட்டு வித்யா பாரிக்கு அழைப்பு விடுக்க அவனது அலைபேசி முள்ளுரெங்கும் சென்று ஏற்கப்படாமல் நின்றது. சரி, அவனே அழைப்பான் என்ற அலைபேசியை தீப்பாயில் வைத்தவள், போன் எடுக்கலமா, அவரே கூப்பிடுவாரு, இல்லைன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிடுறேன் என்று சொன்னவள் பாரிக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பினாள். 15 நிமிடங்கள் கழித்து பரிமளா மறுபடியும் வந்து வித்யாவை சுரண்ட, மா, அவரோட பிரைவசியை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருக்குமா, நமக்கு பொழுது போகலன்னு அடுத்தவங்க நேரத்தை கெடுக்க கூடாது. நம்ம டிஃபன் எதிர்பார்த்து அவர் இல்ல, புரிஞ்சுதா? பேசாம கொண்டு போய் வை, நைட் சாப்பிடலாம், இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு காலையில சாப்பிடலாம் என்ற அன்னையிடம் காய்ந்தவள் பாரி அழைப்பை எடுத்திருக்கலாம் என்றுதான் யோசித்தாள். ஏனோ மனது சற்றே சுணக்கம் கொள்ள புத்தகத்தை ஓரமாக வைத்தவள் மாடிப்படிகளை நோக்கி நடந்தாள்.
ரொம்ப நேரம் நிக்காம சீக்கிரம் வாடா என்று சொன்ன பரிமளா வீட்டிற்குள் இருந்து விட்டார். மூட்டு வலி என்பதால் அவர் மாடி ஏறுவது குறைவுதான். அவருக்காகவே தரைத்தளத்தில் வீடு பார்த்திருந்தாள் வித்யா. அவள் இருப்பது தனி வீடுதான் என்பதால் வீட்டின் உரிமையாளர் எல்லாம் இல்லை. தரைத்தளத்தில் வீடு, அதோடு மொட்டை மாடி அவ்வளவே. மாடிக்கு ஏறி வந்தவள் பொறுமையாக மாடியை சுற்றி நடந்தாள். 2 சுற்று சுற்றியவள் பாரியுடைய வீட்டின் திசை நோக்கி நின்றபடி மறுபடியும் பாரிக்கு அழைத்து பார்த்தாள். பாரியின் அலைபேசி இப்போதும் முழு ரிங் சென்று எடுக்கப்படவில்லை. அதிக உரிமை எடுத்துக்கொள்கிறோமோ, அதனால் வேண்டுமென்றே தவிர்க்கிறாரோ என்று கூட யோசித்தாள். ஒருவேளை தூங்கி இருக்கலாம் அல்லது வெளியே எங்கேனும் சென்றிருக்கலாம் என்று ஒரு மனது சொல்லியது. ஒரு பெருமூச்சை விட்டவள் ஆதவனின் மறைவை பொறுமையாக ரசித்தபடி அங்கேயே நின்று விட்டாள். இருள் சூழ ஆரம்பித்ததுமே பரிமளா குரல் கொடுக்க வரேமா என்று கீழே வந்து விட்டாள். பெண்கள் இருவரும் 8 மணிக்கே இரவு உணவை முடித்துவிட்டு படுக்கைக்கு வர, பாரி தம்பி கூப்பிடவே இல்லையா என்று படுக்கை விரிப்பை சரி செய்தபடி கேட்டார் பரிமளா. இல்லம்மா, மெசேஜ் அனுப்பியிருக்கேன், அதையும் அவர் பார்க்கலையே, அவரே திரும்ப மெசேஜ் பண்ணுவாரு, இல்லைன்னா காலையில மீட் பண்ணுவோம்ல என்று படுத்து விட்டாள். வித்யா எப்போதுமே 8:30 மணிக்கெல்லாம் படுத்து விடுவாள். அப்போதுதான் காலையில் சீக்கிரம் எழுந்து அலுவலகத்திற்கு கிளம்ப முடியும் என்று இதுவே பழக்கமாக வைத்திருக்கிறாள். என்று படுக்கையில் கண்ணயர்ந்த நேரம் அவளது அலைபேசி சினுங்கியது. அப்போதுதான் தூங்க ஆரம்பித்திருந்தவள் கண்களை சுருக்கி அலைபேசியை எடுத்து பார்க்க பாரி காலிங் என்று மின்னிக் கொண்டிருந்தது. அழைப்பை ஏற்றாள். ஹலோ வித்யா என்று பேசியது பாரிதான் என்றாலும் குரல் ஏனோ வித்தியாசமாக தொண்டையெல்லாம் அடைத்தது போல பேசினான். எங்க இருக்கீங்க பாரி, வாய்ஸ் ஏன் எப்படி இருக்கு என்ற தூக்கம் தெளிந்து எழுந்து அமர்ந்து விட்டாள். தூங்குறீங்களா வித்யா? உங்க வாய்ஸ் டல்லா இருக்கு, டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா, சாரி என்றான். அதெல்லாம் ஒன்னும் இல்ல பாரி, இப்பதான் படுத்தேன் என்றதும் பாரி மறுபடியுமாக மணி பார்த்தான். 8:45 என்று மணியை பார்த்த பின்பே அவளுக்கு அழைத்திருந்தான். 9 மணிக்கு மேல் என்றால் நிச்சயம் அழைத்திருக்க மாட்டான். ஆனால் அவளோ இப்போதே தூங்கிவிட்டாள் போல என்று உணர்ந்தவன், சாரி வித்யா, 2 தடவை கூப்பிட்டிருக்கீங்க, எதுவும் விஷயமோன்னு கால் பண்ணேன். ஆக்சுவலி நானும் நல்ல தூக்கம், மதியம் வந்து படுத்துட்டு இப்பதான் எழுந்தேன். அப்புறம் பார்த்தா அம்மா கூப்பிட்டுருக்காங்க, நீங்க கூப்பிட்டுருக்கீங்க, அதான் அம்மா கிட்ட பேசிட்டு உங்களுக்கு கால் பண்ணேன் என்ற தன் நிலையை விளக்க, நோ இஷ்யூஸ் பாரி, நாளைக்கு மீட் பண்ணலாம் என்று வித்யா சொன்னதும், கண்டிப்பா, குட் நைட் வித்யா, பாய் என்ற அழைப்பை துண்டித்து விட்டான். இத்தனை நேரம் தூங்கினானா என்று யோசித்தாள் வித்யா. தனியாக இருக்கிறான், அவனை நேரத்திற்கு எழுப்பி சாப்பிடச் சொல்ல யாரும் இல்லைதானே என்று தூங்க முயற்சி செய்தாள். ஆனால் அவனோடு பேசியதில் தூக்கம் கலைந்து விட்டது. அருகே திரும்பி அன்னையை பார்க்க அழைப்பு வந்ததும் பாரி என்றுதான் பேசியதை கேட்ட பின் அவர் தூக்கத்தை தொடர்ந்திருந்தார். இப்போதும் அவர் நல்ல தூக்கத்தில் இருக்க தூக்கம் வராமல் வித்யா அலைபேசியை நோண்டிக் கொண்டிருந்தாள். பாரியோ இது இரவா பகலா என்று தெரியாதவாறு தூங்கிவிட்டு நேரம் கெட்ட நேரத்தில் கண் விழித்து இப்போது சமைக்கவும் சோம்பேறித்தனமாக இருக்க சாப்பிடவும் பிடிக்காமல் படுக்கையில் தூக்க கலக்கத்தோடு படுத்திருந்தான். தூக்கம் போய்விட்டது என்றும் சொல்ல முடியவில்லை. கண்களை மூடினால் தூக்கமும் வரவில்லை. இந்த அம்மாவ என்று முணங்கியபடி தன் அன்னையை திட்டி கண்கள் இரண்டையும் தேய்த்து கொண்டான். ஆம், கோதைதான் மகன் மாலை 6 மணிக்கு அழைக்கவில்லையே என்று 7 மணிக்கு ஒரு தரம் அழைத்திருந்தார். நல்ல தூக்கத்தில் இருந்தவனுக்கு எதுவும் தெரியவில்லை. அவரோ ஏன் இவன் அழைப்பை எடுக்கவில்லை என்று யோசித்துவிட்டு 8 மணிக்கு ஒரு தரம், பின் 8:30 மணிக்கு ஒரு தரம் என்று அழைத்து பதில் இல்லாமல் போக 8:30 மணிக்கு மேல் அவனுக்கு விடாத அழைக்க ஆரம்பித்து விட்டார். எங்கோ தூரத்தில் ஏதோ ரீங்காரம் கேட்பது போல இருக்க அது தனது அலைபேசி என்று மூளை செய்தி சொல்லி கண்களை அவன் திறக்கும் போது மணி 8:40. அதன்பின் அன்னையிடம் தூக்க கலக்கத்தில் பேசிவிட்டு வித்யாவிற்கும் அழைத்து பேசிவிட்டு இப்போது புரண்டு கொண்டிருக்கிறான். பேசியதால் தூக்கம் போய்விட்டதுதான். ஆனால் வெகுநேரம் தூங்கியதால் மந்தமாகவும் இருக்க அலைபேசியில் சிரிக்கும் அன்னையைத்தான் முறைத்துக் கொண்டிருந்தான். புலனத்தில் செய்திகள் வந்திருப்பதை பார்த்தவன் தூக்கம் வராமல் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டிருக்க 5 மணி போல வித்யா அனுப்பிய செய்தியும் கீழே இருந்தது. அதனை எடுத்து பார்த்தவன், எவ்வளவு நேரம் தூங்கியிருக்கேன் என்று சொல்லிக்கொண்டே செய்தியை வாசிக்க, are you there Pari என்று அனுப்பியிருந்தாள். என்ன விஷயமாக இருக்கும்? மெசேஜ் அனுப்பியிருக்காங்க, 2 தடவை கால் பண்ணியிருக்காங்க, ஏதாச்சும் ஹெல்ப் கேட்ட கூப்பிட்டாங்களா? நான் ஒரு அறிவு கெட்டவன், என்னைக்கும் இல்லாம இன்னைக்குதான் அப்படி தூங்கணுமா என்று தன்னைத்தானே கடிந்து கொண்டவன், ரியலி சாரி வித்யா, நல்லா தூங்கிட்டேன், இப்பதான் மெசேஜ் பாக்குறேன் என்று அவளுக்கு பதில் செய்தி அனுப்பினான். மணி அப்போதுதான் 9 ஆகியிருக்க வித்யா தூக்கம் வராமல் அலைபேசியை கையில் வைத்திருந்ததால் அவனது செய்தியை அனுப்பியதும் படித்து விட்டாள். It's okay Pari, உங்க தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன், நான் தான் சாரி சொல்லணும் என்று ஒரு பதிலுக்கு ஒரு ஸ்மைலி போட்டு அனுப்பினாள். வித்யா பதில் அனுப்பியதால் அவனும் திரும்ப பதில் அனுப்ப ஆரம்பித்தான். எப்பவும் இப்படிலாம் தூங்க மாட்டேங்க, இன்னைக்கு என்னவோ தெரியல இவ்வளவு நேரம் தூங்கிட்டேன் என்று தலையில் அடித்துக் கொள்வது போல் ஒரு ஸ்மைலி போட்டு அனுப்ப, அட விடுங்க பாரி, நானே ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு மதியானம் நல்லா தூங்கினேன், அம்மா கிட்ட கேட்டா அதுக்கு பேரு நிம்மதின்னு சொன்னாங்க என்று நக்கலாக சிரிப்பது போல ஒரு ஸ்மைலி போட்டு அனுப்ப, ஆன்ட்டி உண்மைதான் சொல்றாங்க போல, இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு நல்ல மாதிரியா டைம் ஸ்பெண்ட் பண்ணேன், எப்பவும் சண்டே வேற மாதிரி போகும் எனக்கு, இன்னைக்கு வேற மாதிரி இருந்தது, அப்படி பார்த்தா ஆன்ட்டி சொல்றது சரிதான் போல என்ற புன்னகைக்கும் ஸ்மைலியை போட்டு அனுப்பினான். பதிலுக்கு அவளும் ஒரு புன்னகைக்கும் ஸ்மைலி அனுப்ப, ஆமா எதுக்குங்க கூப்பிட்டு இருந்தீங்க, அதை கேட்கவே மறந்துட்டேன் என்று அனுப்பிவிட்டு மணியை பார்த்தவன் மணி 9:15 என்று கவனித்து அதற்கு பதில் வரும் முன்னே, சாரிங்க லேட் நைட் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிறேன், தூங்குங்க, காலையில பேசிக்கலாம் என்று இன்னொரு செய்தியும் சேர்த்தே அனுப்பியிருந்தான். இல்ல பாரி, ஒன்னும் பிரச்சனை இல்ல, இப்பதான் கண் அசந்தேன், அதுக்குள்ள முழிச்சிட்டேன், தூக்கம் வரல, அதனால பேசுங்க, ப்ராப்ளம் இல்ல என்று பதில் அனுப்பினாள். தூக்கத்தை கெடுத்துட்டேனா என்று அனுப்பினான். எப்பவும் தூக்கம் வராம கஷ்டப்படுவேன், இன்னைக்கு மதியம் நல்லா தூங்கியிருக்கேன், மத்தபடி நீங்க எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல பாரி, பி கூல் என்று புன்னகை ஸ்மைலி போட்டு அனுப்பினாள். ஓகே என்று புன்னகை போட்டு பாரி பதில் அனுப்ப, ஈவினிங் உங்களை மீட் பண்ண வரலான்னு தான் ஃபோன் பண்ணேன். அம்மா டிஃபன் செஞ்சாங்க, சரி ரெண்டு பேரும் வந்து கொடுத்துட்டு போகலான்னு நினைச்சோம் என்றுதான் அழைத்ததன் விவரம் சொன்னாள். அடடா, மிஸ் பண்ணிட்டேனே, நாளைக்கு எடுத்துட்டு வாங்க, ஆபீஸ்ல சாப்பிடுவோம் என்றான் புன்னகையோடு. பாரி, அது மசால் வடை, இந்நேரம் நமத்து போயிருக்கும் என்று சிரிக்கும் ஸ்மைலி அனுப்பினாள். நீங்க அன்னைக்கு மாதிரி வீட்டுக்கு வந்து கதவு தட்டிருக்கலாம்ல, கண்டிப்பா எந்திரிச்சிருப்பேன், இப்ப வடை போச்சே என்று சோகமான ஸ்மைலி அனுப்ப வித்யா சிரித்திருந்தாள் அவனது செய்தியை பார்த்து. இருவரின் உரையாடலும் மசால் வடையில் ஆரம்பித்து எங்கெங்கோ சென்று கண்ணியமாக 10 மணி போல இரவு செய்தி அனுப்பி அடுத்த நாள் சந்திக்கலாம் என்ற தகவலுடன் நின்றது.